Singer Kenisha pregnant-ஆக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. இது உண்மையா இல்லையா, Kenisha இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ப்ரொடியூசர் ஐசரி கணேசன் பொண்ணு மேரேஜுக்கு வந்து ரவியும் Kenisha வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே ஜோடியாக வந்தனால எல்லாருமே இவங்கள வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. கெனிஷாவும் ஃபேமஸ் பர்சன் தான். இவங்க நிறைய மியூசிக் கன்சர்ட்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கோவாவில் வந்து ஃபேமஸான சிங்கர். மூவி ஷூட்டிங்காக ரவி மோகன் கோவா போனப்போ தான் இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்காங்க. ஒரு இன்டர்வியூவில் Kenisha என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு தெரபிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆர்த்தி ரவி கப்பிள்ஸ் வந்து பிரியறதுக்கு Kenisha தான் காரணம் அப்படின்னு இனிஷியல் ஸ்டேஜில் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கெனிஷாவும் ரவியும் இதை வந்து டினை பண்ணாங்க. ஆக்டர் ரவி கண்டினியூஸாக Kenisha வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் தான் Kenisha ஷேர் பண்ண ஃபோட்டோவை பார்த்து இவங்களை பார்த்தா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் இதை Kenisha வந்து டினை பண்ணியிருக்காங்க. I don't have six packs and I am not pregnant அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கையை வந்து மடக்கி வச்சனால தான் அந்த ஃபோட்டோ வந்து அப்படி தெரியுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. யார் என்ன பேசுனாலுமே அது அவங்களுக்கே வந்து திரும்ப வரும், கர்மா வந்து சும்மா விடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது உண்மை எது பொய் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.